அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஐஃபை கிட்டேருந்து நமக்கு அப்டேட் வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க லாஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க, நேத்திக்கு நைட்டு 11:11க்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. சூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றா வந்து அவங்க நமக்காக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை ஃபேன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சுவாமியோட பர்த்டே வர வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய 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 விஷயங்கள் இந்த மாதம் நடக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஃபை வந்து இந்த மாதத்தை சூஸ் பண்ணி சூப்பராக வந்து நம்ம வீக்காவை பயங்கரமாக வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த வீக்கில் வந்துட்டு அழகான ஒரு இது ஆட்டோவை கூப்பிட்றாங்க காவேரி. அது செம்மையாக இருந்தது. அப்படியே ரெண்டு பேரும் போகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே வந்து இதில் இந்த ஆடில் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் இதில் பார்க்க வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? எனக்கு இந்த வீடியோ நைட்டு 11:11க்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னால் நான் தூங்கிட்டேங்க, முழிக்கவே முடியல. இல்லைன்னா நேற்றுக்கே நான் வந்து இதை போஸ்ட் பண்ணியிருப்பேன். லேட்டாக இப்போ போஸ்ட் பண்ணுறேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னா அப்படின்னா நான் போகிற வீடியோ உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் நம்ம விஜய் காவேரி பற்றி பேசணும் அப்படின்னா பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது இந்த ஐஃபை வந்து அழகாக இவங்களை சூஸ் பண்ணி அழகாக வந்து இவங்களுக்கான விஷயங்களை நிறைய கொடுக்குறாங்க. அதை ஃபேன்ஸ் அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஐஃபை நிறுவனம் ப்ரொமோட் ஆகுதோ இல்லையோ, விஜய் காவேரி எவ்வளவோ ரொம்ப ரொம்ப ப்ரொமோட் ஆகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. என்ன மக்களை சொல்கிறீங்க? அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை பண்ணி பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி காலையிலேயே இந்த வீடியோ பார்த்ததில் நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன்.